Hallelujah. Praise the Lord. இந்த காலவேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டின் ஆறு மாதங்களை நாம் முடிக்கிற நாள், இந்த மாதத்தினுடைய கடைசி நாளிலே நிற்கிறோம். கிருபையாக இந்த ஆண்டின் பாதியை நாம் கடந்து போகிறோம். கவலைப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் நல்லவராகவே இதுவரைக்கும் நம்மை நடத்தினார். ஆமென். ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து எத்தனை சூழ்நிலையை கடந்து வந்திருக்கிறோம். எவ்வளவு விழுந்து எழுந்து, எவ்வளவு சோர்வு, பலவீனம், எத்தனை துக்கம், ஆண்டவரை விட்டு தூரமான காரியங்கள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு இழப்பு, எத்தனை வெறுமை, எவ்வளவு வேதனை, காயங்கள், நம்முடைய குடும்பத்தின் சூழ்நிலை, தனிப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய விசுவாச ஓட்டம், ஊழியம், நம்முடைய சம்பாத்தியத்தில் எத்தனை போராட்டம், இதெல்லாம் கர்த்தர் காப்பாற்றி விடுவித்து பலப்படுத்தி சுகமாக்கி இதுவரை நடத்தி வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இம்மட்டும் உதவி செய்த எபினேசராய் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். இந்த காலை வேளையிலே ஆசீர்வாதம் மன்னா என்ற வார்த்தையின் மூலமா உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தீர்க்கமான ஒரு வார்த்தையை பேசி நம்மை தைரியப்படுத்தி புது மாசத்துக்கு நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக. கலங்காதிருங்கள் என்று ஆண்டவர் உங்களை சந்திக்கிறார். நேற்றிரவு வரைக்கும் இத்தனை காலங்கள், இத்தனை மாசம், ஆறு மாதம் முடிந்தது. எவ்வளோ கலக்கங்கள், வேதனைகள், ஒரு காரியம் இன்னும் முடிவுக்கு வரல, இன்னும் சில காரியங்கள் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரல, குடும்ப கஷ்டம் தீரல, வேலையில பிரச்சனை தீரல, வேலையின் சூழ்நிலை இல்லை, பற்றாக்குறைகள், கடன் பாரங்கள், நெருக்கமான சூழ்நிலைகள், பலவீனங்கள், யுத்தங்கள், பல விதத்துல நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லுகிறார். யோவான் பதினாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். அல்லேலூயா. நாம் இந்த நேரத்துல இந்த இந்த மாதத்தின் கடைசி நாளில தேவன் சொல்றார், கலங்காதிருங்கள், ஆண்டவர் மேல விசுவாசமாயிருங்கள், இயேசு கிறிஸ்து மேல விசுவாசமாயிருங்கள், அவருடைய வார்த்தையின் மேல், வாக்குத்தத்தங்கள் மேல், தீர்க்க தரிசனங்கள் விசுவாசமாயிருங்கள். அல்லேலூயா. அதே போலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலே மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். கவலைப்பட்டாலே கலக்கம் வந்துருமா? அப்ப அநேக காரியம் நம்ம இந்த ஆறு மாதம் கலங்க வைத்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இன்று முதல் கர்த்தர் உங்களை சமாதானத்திலே புதிய நாளுக்குள் கொண்டு போக போகிறார். அல்லேலூயா. புதிய ஆசீர்வாதத்தை பார்க்க போறீங்க, புதிய மேன்மைகளை பார்க்க போறீங்க, புதிய நன்மைகளை பார்க்க போறீங்க, புதிய விடுதலை பார்க்க போறீங்க, புது பலனை பார்க்க போறீங்க. கை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் இப்பொழுது ஜெபிக்க போறோம். மனம் கலங்காதிருங்கள். குடும்பத்தில் எத்தனை சூழ்நிலைகள் கடந்து வந்திருக்கலாம், கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். எந்தெந்த விதத்துல ஒருவேளை சமாதானம் இழந்திருக்கலாம், சில காரியங்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் போய் பாவத்தின் காரியம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இப்ப நாம் ஜெபிக்க போறோம். எல்லாரும் கண்களை மூடுவோம். உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கர்த்தருடைய பாதத்தில் ஒப்பு கொடுங்க. சமாதானம் வேணும்னு கேளுங்க. புது மாசத்துல இந்த ஆண்டுடைய மீதி பாதியை நான் வெற்றியாய், பலனாய், சுகமாய், ஆசீர்வாதமாய் நான் பெற்றுக்கொள்ள போறேன்னு சொல்லுங்க. பரலோக பிதாவே, இந்த ஆறு மாதத்தை ஆசீர்வதித்தக்காய் நன்றி. இந்த கடைசி நாளிலும் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருக்குள்ளும் உம்முடைய வார்த்தை கிரியை செய்யட்டும். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரும், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக என்று சொன்னவரே, ஒவ்வொரு இருதயத்தையும் இப்பொழுது தைரியப்படுத்தும், கலக்கங்களை எடுத்து போடும், பயத்தை எடுத்து போடும், திகிலை எடுத்து போடும். எதை குறித்த பயம், வியாதி, போராட்டம், பண கஷ்டம், கடன் பிரச்சனை, அநேக காரியங்களை குறித்த பயம், ஆண்டவரே மரண பயம், எதெல்லாம் இதுவரை பயமுறுத்தினதோ இயேசுவின் நாமத்தில் எடுக்கப்படட்டும். எதெல்லாம் எந்தெந்த காரியமெல்லாம் கவலைப்பட வச்சு க- கலக்கங்களை வேதனைகளை கொண்டு வந்ததோ அதையெல்லாம் எடுத்து போட்டு விசுவாசத்தையும் நம்பிக்கையும் தேவ பாதத்தையும் ஆசீர்வதித்து கொடுக்கும்படி உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. புது மாசத்துக்குள்ள போறோம். புது நன்மைகள், புது ஆசீர்வாதங்களை ஒவ்வொருத்தருக்கு கட்டளையிடுங்க. குறிப்பா வாலிப பிள்ளைகளுக்கு கட்டளையிடுங்க. ஆறு மாதம் இல்லாத விடுதலை பலன் பார்க்கட்டும். உம்மை இன்னும் கிட்டி சேர, இன்னும் விசுவாசிக்க, இன்னும் நம்பிக்கையாய் ஓட, ஊழியம் செய்ய, ஜெபிக்க, பலனடைய, எல்லாவற்றிலும் சமாதானம் உண்டாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளுக்குள் சமாதானம் உண்டாகட்டும். வேலை ஸ்தலத்துல சமாதானம் உண்டாகட்டும். சகல காரியத்திலும் கர்த்தர் தாமே துணை நின்று நடத்தி ஆசீர்வதியும். நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி. ஆறு மாதங்கள் எங்களோடு இருந்து நடத்தினதற்காக நன்றி. தொடர்ந்து உமக்கு நன்றி சொல்றோம். தொடர்ந்து வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் தொடர்ந்து விசுவாசிப்போம்.